சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் 95% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஆக இன்னும் 2-2% பணி தான் பாக்கி இருக்கு. 98% பணிகள் நிறைவடைந்து விட்டது.
எல்லாம் 99% வந்துருச்சு. எல்லாம் 99% வந்துருச்சு.
புறநகரை பொறுத்தவரைக்கும் 100% முடிந்து விட்டது.
110 கூட முடியும். ஆனா தண்ணி மட்டும் நிற்கும்.
நீங்க இந்த 2026ல ஓட்டு போடுவீங்களா?
போடுவேன்டா. ஆனா இந்த திருட்டு டிஎம்கேக்கு போட மாட்டேன்டா. வக்கால ஒலி.
கலைஞர் மயம் பேர் என்ன அம்மாச்சி?
மூக்குச்செளி.
என்ன பேர்?
மூக்குச்செளி. மூக்குச்செளிதான் சொல்றாங்க. நான் அங்கே போய் மூக்குச்செளி.
முதலமைச்சர் பேர் என்ன? முதலமைச்சர் பேரு?
அதெல்லாம் தெரியாதுப்பா எனக்கு. அவர்தான் மூக்கு.
சரி, கலைஞர் மயம் பேர் என்ன?
அதான் மயன் பேரு மூக்குச்செளி.
கட் பண்ணுவாங்க.
இந்த நாட்டுல என்ன தெரியுமா பெரிய கொடுமை? விவசாயி செத்து போனான்னா ஒரு 5 லட்சம் அப்படிலாம் இல்ல, 5000 10,000.
ஆமா.
இல்ல 1 லட்சம் 2 லட்சம்.
ஆமா.
ஒருவேளை மின்சாரம் தாக்கி அந்த மின்சார ஊழியர்கள் ஏதாவது இறந்து போனா அவங்களுக்கு ஒரு 5000 10,000 1 லட்சம் 2 லட்சம். ஒருவேளை பாம்பு கம்பு கடிச்சு விவசாயிகள் அந்த மாதிரினா குறைச்சே இருக்கு. ஆனா இந்த நாட்டுலதான் சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம், கூட்டத்துக்கு போய் செத்தா மொத்தம் சேர்த்து 34 லட்சம் கொடுக்குறாங்க எல்லாரும் சேர்ந்து. எவ்வளவு பெரிய பெருமை. எப்படி நாட்டுல
Stalin uncle, what uncle is very wrong uncle. Uncle uncle, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க மைடி.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.